Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? ரகுநாதன் தன்னோட மூத்த பொண்ணோட கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிட்டோன்ற தெம்போட வீட்டுக்கு வந்து ஆயாசமா படுத்தாரு. அந்த அறையோட வாசல்ல சின்ன பொண்ணு வந்து நின்னுக்கிட்டு, அப்பா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உள்ள வரட்டுமா அப்படின்னு கேட்டா. உள்ள வாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேச போறான்னு மனசுல நினைச்சுக்கிட்டாரு ரகுநாதன். உள்ள வந்த சின்ன பொண்ணு அப்பாவை பார்த்து, அப்பா நீங்க என் கல்யாணத்தை இப்ப பண்ணுவீங்களோ இல்ல பல வருஷம் கழிச்சு பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா என் கல்யாணத்துக்குள்ள நீங்க ஏதாவது கையில இருப்பு இல்லைனாலும் சேர்த்து வச்சுக்க ஆரம்பிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொன்னா. ஒன்னும் புரியல ரகுநாதனுக்கு. என்னம்மா சொல்ற அப்படின்னு கேட்டாரு. இல்லப்பா, நான் அக்காவை மாதிரி ஒன்னும் இல்லாம வெறுமையா போக விரும்பல அப்படின்னு சொன்னா. உடனே ரகுநாதன், என்னம்மா உனக்கு தெரியாதா, எனக்கு அந்த டௌரி ஃபார்மாலிட்டி இதெல்லாம் பிடிக்காது, அதனால தானம்மா அப்படின்னாரு. உடனே சின்ன பொண்ணு விட்ட மாதிரி இல்லை, அப்பா டௌரி மாப்பிள்ளை வீட்டுல கிளைம் பண்றது அதை நீங்க கொடுக்காம இருக்கலாம், ஆனா ஒரு சீர்சனத்தி கூட இல்லையேப்பா, எங்க அக்கா கட்டின புடவையோட போயிருக்கிறா அப்படின்னு சொன்னவ அதோட விடல. அப்பா அந்த சீர்சனத்துக்கு அர்த்தம் என்ன நினைக்கிறீங்க? இருபத்தோரு வருஷம் என் பொண்ணை நான் மார்லையும் தோல்லையும் போட்டு வளர்த்தேன், அவளை நல்ல சிறப்பா பார்த்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, அவ வாழ்க்கை பூரா உங்க வீட்டுல கண் கலங்காம நல்லா இருக்கணும் அப்படின்றத உணர்த்துறதுக்கு தான்ப்பா அந்த சீர் செனத்திலாம். அந்த ஃப்ரிட்ஜை பார்க்கக்குள்ள, அந்த கட்டில பார்க்கக்குள்ள, எங்க அக்கா போட்டிருக்க நகையை பார்க்கும்போது மாப்பிள்ளைக்கு ச்சே, என் மனைவி அவங்க அப்பா நல்லா வளர்த்து என்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாரு, அவளை தொடர்ந்து நான் நல்லா பார்த்துக்கணுன்ற ஒரு உணர்வை கொடுக்கறதுக்கு தானப்பா அப்படின்னு அவ பேசி முடிச்சா. அப்பதான் ரகுநாதனுக்கு அடிப்படை வசதி கூட என் பொண்ணுக்கு நான் பண்ணி கொடுக்கலன்ற ஒரு உணர்வு வந்துச்சு. விடுவாரா? எடுடா தட்ட, தட்டுடா மோளத்தைன்னு சொல்லி அடுத்த நாள் ரெண்டு தெருவுக்கு சீர்வரிசைங்க மூத்த பொண்ணு வீட்டுக்கு போச்சு. என்னங்க, உலக பிரகாரமான ரகுநாதன்ற அப்பா தான் பொண்ணுக்கு செய்ய சீர்வரிசையை அனுப்பி வச்சார்னா பரம தகப்ப சும்மாவா இருப்பாரு? அவரு இந்த மாதத்தோட வாக்குத்தத்தமா உங்களுக்கு என்ன கொடுக்கிறாருன்னு பார்க்கலாமா? ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன். ரெண்டு நாளாகமம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஆமாங்க, நல்லா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஆஸ்தி, செல்வம், மதிப்பு, மரியாதை இது எல்லாத்தையும் அவர் உங்களுக்கு தரத்துக்கு காத்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் ஏன் சும்மா இருக்கிறீங்க? அவரை நோக்கி பாருங்க, எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. God bless you all.